Hi hello guys, இன்னைக்கான வீடியோல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். முகமது பின் சல்மான் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர். அவருடைய செல்வத்திலிருந்து ஒரு சின்ன பகுதியை வைத்து 3740 கோடி மதிப்புள்ள ஒரு ஓவியத்தை வாங்கினாராம். இந்த பணத்துக்கு கிட்டத்தட்ட 1200 லம்போர்கினி, 3 போயிங் விமானங்கள். ஆனால் முகமது பின் சல்மான் எதுக்காக இந்த ஓவியத்தை வாங்க இவ்வளவு செலவழிச்சாருன்னு சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் அவருடைய குடும்பத்தினரும் இந்த உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களில் ஒன்றாக இருக்கிறார்கள். இந்த குடும்பம் சுமார் $1.5 ட்ரில்லியன் வச்சிருக்காங்க. அதாவது $1.4 ட்ரில்லியன். இது இந்திய பணத்துக்கு சுமார் 116 லட்சம் கோடி. சவுதி மன்னரின் மகன் முகமது பின் சல்மான் இன்றைய தேதிக்கு மத்திய கிழக்கில், அதாவது மிடில் ஈஸ்ட்ல ரொம்பவே சக்தி வாய்ந்த நபராக சொல்லப்படுறார். இந்த குடும்பம் மிகப்பெரிய பணக்காரங்க. எந்த அளவுக்குனா உலகின் மிக விலை உயர்ந்த எந்த விஷயமும் இவங்களுக்கு முன்னாடி பெரிய விஷயமே இல்லை. இவங்களுக்கும் இவ்வளவு பணம் எங்கிருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இளவரசர் முகமது பின் சல்மான் இந்த பணத்தை எப்படி செலவு செய்யறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லாத்துக்கும் மேல இளவரசர் முகமது பின் சல்மானோட போட்டி போடும் விஷயங்கள் என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு வீடியோலையும் இதை பற்றி விரிவா பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பிரமிப்பு ஊட்டும் வகையில தான் அமைய போகுது. அதனால புது வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அப்படியே ஆன் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபையா வரும். அதே போல் நம்ம வாட்ஸ்அப்பில் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற உடனுக்குடன் அப்டேட் அதில் நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அப்படியே இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ கீழே ஃபஸ்ட்டு 10 நபர் யார் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஷோ பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ மறக்காமல் யார் அந்த ஃபஸ்ட்டு முதல் 10 பேருன்றத விஷயத்த நம்ம பார்ப்போம். அடுத்த வீடியோவில் அவங்கள ஷோ பண்ணலான் இருக்கோம். ஸோ மறக்காமல் முதல் ஃபஸ்ட்டு 10 நபர் யாருன்னு நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் 10 பேர்த்த கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் அவங்க 10 பேர்த்து நேமோட அப்படியே நாங்கள் ஷோ பண்ணலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரச குடும்பத்தை சேர்ந்த இளவரசர் முகமது பின் சல்மான் குடும்பம் ஹவுஸ் ஆஃப் சவுத் என்றும் அழைக்கப்படுறாரு. மேலும் இவங்களை உலகின் மிகப்பெரிய பணக்கார குடும்பம் சொல்றாங்க. 2020 வந்த ரிப்போர்ட்டின் படி இந்த குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்பு மட்டும் சுமார் 1.4 ட்ரில்லியன் US டாலர்னு, அதாவது 116 லட்சம் கோடி. இந்த குடும்பம் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தை விட 16 மடங்கு அதிக பணக்காரர்கள். ஆனா இவங்களுக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உலகின் மிக உயர்ந்த கார்கள் எல்லாம் அரச குடும்பங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த வாகனங்களை எல்லாம் வாங்க பணம் இவர்களுக்கு எங்கிருந்து வருதுன்னு கேட்டா இதுக்கு ஒரே பதில் என்ன? சவுதி அரேபியா அரச குடும்பத்தின் மிகப்பெரிய சொத்துக்களே ஒன்று சவுதி ஆரம்கோ ஆகும். ஆரம்கோ அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு எண்ணெய் நிறுவனம். ஆரம்கோ நிறுவனத்தின் உள்ள எண்ணெய் வளங்களால் உருவாகியுள்ளது. அரச குடும்பம் உலகின் மிகப்பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த எக்ஸ்போர்ட் நிறுவனங்களை கையாள்கிறது. இது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியாவில் உள்ள மிகப்பெரிய கொள்கை மாற்றங்கள் மற்றும் அரசியல் நிலைகள் முகமது பின் சல்மானின் ஆட்சியிலும் மாற்றங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உலகின் மிக விலை உயர்ந்த எண்ணெய் நிறுவனமாகும். ஆப்பிள், கூகுள், அமேசான் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு நினைச்சாலும் சவுதி ஆரம்கோ மார்க்கெட் வேல்யூவை முறியடிக்க முடியாத அளவுக்கு இவர்களுடைய மதிப்பு அதிகம். இன்றைய தேதிக்கு சவுதி ஆரம்கோ மார்க்கெட் வேல்யூ 2 ட்ரில்லியன் US டாலரிலிருந்து 10 ட்ரில்லியன் US dollar வரை இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது உலகின் சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்காவில் கூட சவுதி ஆரம்கோ நிறுவனத்தை வாங்க முடியாது. ஏன்னா அமெரிக்காவின் ஆண்டு பட்ஜெட் 2022 ரிப்போர்ட்டின் படி 6 ட்ரில்லியன் டாலர் மட்டுமே. மற்றும் இந்த அரச குடும்பத்தின் ஒரே ஒரு நிறுவனத்தின் மதிப்பு 10 ட்ரில்லியன் டாலர். அதாவது சவுதி அரச குடும்பம் வேறு சில சொத்துக்களுக்கு மட்டுமே சொந்தக்காரங்கன்னு கிடையாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மேலும் சவுதி அரேபியாவில் உள்ள பெரும்பாலான நாடுகள் மற்றும் உலக அளவில் எதிர்பார்க்கப்பட்ட தொழில்நுட்ப நிறுவனங்கள் சவுதி அரேபியாவுடன் கலந்து கொண்டு அவரின் ஆதிக்கத்தை மேலும் வலுப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. இந்த குடும்பத்தின் சக்தி வாய்ந்த நபர் இளவரசர் முகமது பின் சல்மான். இவரை MBS கூப்பிடுறாங்க. முகமது பின் சல்மானுக்கு 38 வயதாம். இது மட்டும் இல்லாமல் இளவரசர் முகமது பின் சல்மான் சவுதி அரேபியாவில் மற்றும் உலகின் பல இடங்களில் சாதாரண மக்களுக்கு உதவ சமூக ரீதியான பல திட்டங்கள் மற்றும் உலகளவிய திட்டங்களை உருவாக்கியுள்ளார். இளவரசர் முகமது பின் சல்மான் அரசியலில் மிகுந்த படைப்பாற்றலுடனும் தனிப்பட்ட முறையில் மகிழ்ச்சி மற்றும் செல்வாக்குள்ள வாழ்க்கை முறை கொண்டவராக திகழ்கிறார். பல தொழில்நுட்ப மற்றும் சமூக முன்னேற்றத்திற்கான புரட்சிகரமான திட்டங்களை முன்னெடுத்துள்ளார் மற்றும் இளைஞர்களின் சமூக வலிமையை மேம்படுத்த அவருடைய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என்றும் சொல்லப்படுது. அதே போல விஷன் 2030 திட்டமாக இருக்கட்டும், இந்த திட்டத்தை பத்தி இன்னொரு வீடியோல நம்ம டீட்டெயிலாக கூட பார்க்கலாம். ஸோ இந்த திட்டத்தை பத்தி மேலோட்டமா நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோல இதை பத்தி டீட்டெயிலான வீடியோ நான் போடுறேன். சரி, இப்போ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். முகமது பின் சல்மான் விஷன் 2030 என்ற திட்டத்தை உருவாக்கியுள்ளார். இது சவுதி அரேபியாவில் எதிர்கால வளர்ச்சிக்கான ஒரு முக்கிய திட்டமாகும். இந்த திட்டம் நாடு முழுவதும் பொருளாதார மாற்றங்களை மற்றும் எண்ணெய் சார்ந்த பொருளாதாரத்திலிருந்து மற்ற பன்முகங்களுக்கான பொருளாதாரத்திற்கான மாற்றங்களை கவனத்தில் கொண்டுள்ளது. சவுதி ஆரம்கோ பங்குகளை உலக சந்தையில் விற்பனை செய்து நாட்டின் நிதி நிலையை உறுதிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பொதுவாக எண்ணெயின் அழுத்தத்தை குறைத்து மற்ற பொருளாதார துறைகளில் விரிவாக்கம் செய்யும் நோக்கம், புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் பல துறை சார்ந்த திட்டங்கள் மூலம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பது முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. சரி, இப்போ இவர் எப்படி செலவு செய்யறாருன்னு பார்ப்போம். முகமது பின் சல்மான் அவர்கள் லம்போர்கினி, புகாட்டி, ரோல்ஸ் ராய்ஸ், தங்க கார்கள், பிரைவேட் ஜெட் விமானங்கள், தங்க மரச்சாமான்கள் மற்றும் தங்க பாத்ரூம்னு சவுதி அரச குடும்பத்துக்கிட்ட இல்லாத ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் செஞ்ச செலவுல பார்ப்போம். முகமது பின் சல்மான் இளவரசி சாராவை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க 2 மாசம் தேனிலவுக்கு ஜப்பான் மற்றும் மாலத்தீவுக்கு கூட்டிட்டு போனாராம். முகமது பின் சல்மான் அவருடைய மனைவி சாராவுடன் மாலத்தீவுக்கு செல்லும் போது அங்கு மாலத்தீவுக்கான தனிப்பட்ட தீவுகளை வாடகைக்கு எடுத்து ஒரு பிரைவேட் ஜெட் பிளேன் மூலம் சென்றதாக சொல்லப்படுகிறது. இவருடைய பாதுகாப்பிற்காக செக்யூரிட்டி மற்றும் அவருக்கு தேவையான ஆட்கள் மற்றும் சமயக்காரர்கள் இந்த தீவிற்கு வந்திருக்காங்க. இங்கே அவருக்கு அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மற்றும் பொதுமக்கள் இந்த தீவுக்கு வருவதற்கு அனுமதி கொடுக்கப்படல. இது போக இந்த தீவுக்கு பக்கத்தில் இருக்கும் இன்னும் 2 தீவை சேர்த்து புக் பண்ணி சுமார் $30 மில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் 249 கோடி செலவு பண்ணியிருக்காராம். முகமது பின் சல்மான் பிரான்சிலும் ஒரு அரண்மனையை வாங்கியிருக்கார். இதன் மதிப்பு 300 மில்லியன் அமெரிக்க டாலர், சுமார் 2500 கோடி. இந்த அரண்மனை 2015ஆம் ஆண்டில் முகமது பின் சல்மான் விடுமுறைக்காக பிரான்சுக்கு போன போது அங்கே ஒரு அழகான ஆர்ச் பார்த்தாராம். அந்த ஆர்ச் பார்த்த உடனே அது மேல ஆசைப்பட்டிருக்காராம். இளவரசர் சல்மான் உடனே அதை வாங்குவதற்கும் முயற்சித்தாராம். இந்த ஒரு ஆர்ச் ரஷ்யன் பிசினஸ் மேனுக்கு சொந்தமானது. இவர் இந்த ஆர்ச்சை $500 மில்லியன் விலை பேசியிருக்காரு. $500 மில்லியன் என்கிறது இந்திய பணத்துக்கு தோராயமாக 4159 கோடி. பல்வேறு வசதிகளை கொண்ட இந்த ஆடம்பரமான அரண்மனை 440 அடி நீளமுள்ள இந்த யாச்சுக்கு ஒரு பேரு சிரின். இதுல 2 ஸ்விம்மிங் பூல்ஸ், ஹாட் டப்ஸ், 2 ஹெலிபேட்ஸ், ஜிம் மற்றும் மூவி தியேட்டர் இருக்கு. இந்த ஆடம்பரமான யாச்சுகளை 15 பெட்ரூம்ஸ் இருக்கு. இதுல 25 பேர் வசதியாக பயணம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் 2014ஆம் ஆண்டில் டெக்சாஸில் ஒரு பிரம்மாண்டமான யாச்சையும் வாங்கியிருக்கார். மிகப்பெரிய 5 நட்சத்திர ஹோட்டலில் இருக்கும் எல்லா வசதிகளும் இருப்பதாக சொல்லப்படுது. 2015ஆம் ஆண்டு இளவரசர் பிரான்சுக்கு பயணம் மேற்கொண்ட போது அப்போ அங்க இருக்கிற ஒரு ஆடம்பரமான அரண்மனையை விலைக்கு வாங்கினார். ஆம், இந்த அரண்மனை முகமது பின் சல்மானுடன் ஆடம்பரத்திற்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக டிசைன் செய்யப்பட்டிருந்தது. இந்த அரண்மனையுடைய விலை $300 மில்லியன் US, அதாவது இந்திய பணத்துக்கு 2500 கோடி. இந்த 630 ஏக்கர் பரப்பளவை கொண்ட அரண்மனை இதை ஐபோன்ல கூட கட்டுப்படுத்த முடியும். இந்த அரண்மனையில் இளவரசர் சல்மான் அவருக்கு ஒரு ரூமை கட்டி இருக்காரு. அதோட கூரை பகுதியில் டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடி பொருத்தப்பட்டு இருக்கும். அதுல தண்ணீர் இருக்கு. அந்த தண்ணீர்ல அழகான மீன்கள் நீந்துவதை படுத்துக்கொண்டே பார்க்க முடியுமாம். இந்த அரண்மனையில் இன்டோர் மற்றும் outdoor swimming pools, private cinema, 2 ball rooms மற்றும் ஒரு நைட் கிளப் இருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முகமது பின் சல்மான் கலைவாதத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். அவரின் நம்பிக்கையான ஓவியங்கள், கலை நூல்கள் மற்றும் பூங்காக்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் 2017ஆம் ஆண்டு ரஷ்ய வல்லரசின் கலை சொத்துக்களை வாங்கியதாகவும் அவற்றை சவுதி அரேபியாவில் வைக்கவோ அல்லது தரமான கலைக்கு முழுமையாக முக்கியத்துவம் கொடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இளவரசர் சல்மான் 2017 லியனார்டோ டாவின்சி ஒரு ஓவியர் வரைந்த 500 ஆண்டுகள் பழமையான ஓவியத்தை வாங்கியதாக சொல்லப்படுது. இந்த ஓவியம் அமெரிக்காவில் ஏலத்தில் விற்கப்பட்டது மற்றும் உலகில் விற்கப்பட்ட மிக விலை உயர்ந்த ஓவியமாகும் இது. ஆமாங்க, இளவரசர் சல்மான் இந்த ஓவியத்தை வேற ஒரு அரபு இளவரசர் கிட்ட இருந்து வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த ஓவியம் அபுதாபிக்கு பரிசாக கொடுக்க வாங்கியதான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சில சவுதி மினிஸ்டர் அவங்க அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இப்போ இந்த ஓவியம் இளவரசர் முகமது பின் சல்மான் சூப்பர் யாச்சான செரீன்ல வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. முகமது பின் சல்மான் சவுதி அரேபியாவின் இளவரசராக மட்டுமின்றி அவரது செல்வம், யாச்சுக்கள், ஓவியங்கள் மற்றும் அரண்மனைகளால் உலகின் மிக பிரபலமான மற்றும் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க நபராகவும் உலகின் மிக உயர்ந்த செல்வந்தராகவும் சொல்லப்படுகிறது. அவரது விஷன் 2030 திட்டம், அரசியல் பதவி மற்றும் பண்பாடு செலவுகள் ஆகியவையெல்லாம் அவரின் வாழ்க்கை மற்றும் ஆட்சியில் மிக முக்கியமான அம்சங்களாக இருக்கின்றன. ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சவுதி இளவரசர் சல்மானோட இந்த செலவுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆன் பண்ணிடுங்க. அப்பனா தான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபையா வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இதே போல ஒரு சூப்பரான வீடியோலாம் நம்ம சந்திக்கலாம். Thank you so much.